உயிர்த்தெழுந்த இயேசு Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் உத்தமம்.
உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய். உத்தமத்தை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். உபாகமம் முப்பத்தி ரெண்டு நாலில் வாசிக்கிறோம். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம். அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். யோசுவா பதினாலு ஒன்பதில் வாசிக்கிறோம். அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். யோசுவா பதினாலு பதினாலில் வாசிக்கிறோம். ஆதலால் கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடானவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினேழில் வாசிக்கிறோம். என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன். இவையெல்லாம் நான் உத்தம இருதயத்தோடே மனப்பூர்வமாய் கொடுத்தேன். ரெண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பதில் வாசிக்கிறோம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது பதினொன்றில் வாசிக்கிறோம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். யோபு எட்டு இருபதில் வாசிக்கிறோம். இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை. சங்கீதம் பத்தொன்பது பதிமூன்றில் வாசிக்கிறோம், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாகி இருப்பேன். சங்கீதம் இருபத்தி ஐந்து எட்டில் வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சங்கீதம் முப்பத்தி மூன்று நாலில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது. சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பனிரெண்டில் வாசிக்கிறோம், நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினெட்டில் வாசிக்கிறோம், உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். ஆம், உத்தமனுக்கு கர்த்தர் துணை நிற்கிறார். துணிகரமான பாவங்களுக்கு நம்மை விலக்கி காத்துக் கொள்வோம். உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.